நல்லா இருக்காங்க சாமி. சாப்பிட்டாச்சு முத்துக்குட்டி. ஆஹ் மச்சி என்ன என்ன நெல்லா அளக்குறீங்க, லாபம் போட்டு வரீங்க? ஓகே ஓகே, நான் சாப்பிட்டேன் அக்கா. நீங்க சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேன் தங்கப்பிள்ளை. கலைமா சாப்பிட்டேன் சாமி. கே கே எம் அப்படின்னு மாமா கூப்பிட்டுருக்காங்க. ஆனால் இதை பற்றி கேட்டேன், யாருக்கு தெரியலை என்று தெரியலை என்று கேட்டாலும் தெரியலை, கேட்டாலும் தெரியலை என்று சொல்கிறார்கள். நான் வெறுத்து விட்டேன். சரி, இதை விடு இதை விடுவதா இல்லை, எப்படியாவது தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அந்த இடத்தை விட்டு. ஓகேண்ணா ஓகேண்ணா. ஆஹ் துரைமுருகன் சகோ, துரைமுருகன் தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க, உங்களோட பேர் என்ன சொல்லுங்க. புதுசா இருந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்களா? உங்ககிட்ட ஒரு உதவி என்னன்னா, என் சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் ஒரு லைக் மட்டும் கொடுங்க, அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய உதவி. அப்படியா, இருக்கட்டும் இருக்கட்டும் அடியாத்தி. சரி தங்கம் பெரியப்பா. முத்துக்குட்டி சகோ தமிழன் வணக்கம். யாதும் முன்ன சொல்லிருக்காங்க. மச்சி சொல்லியிருக்கா மாமா. ரமேஷ் முத்து ஹாய்மா, வாருங்க சகோ. ரமேஷ் முத்துமா அடுத்து எல்லாமே ஹாய் தானா? முதுகில் குத்தி விட்டு கண்களை துடைப்பவள் சொந்தக்காரன், ஆனால் முதுகில் தட்டி கொடுத்து கண்களை துடைத்து விடுவது Harini and Renga channel. மிக்க நன்றி சிஎஸ் அண்ணா, வளத்திறன் வாழ்க. ஓம் நமோ நாராயணா. மிக்க சந்தோஷம் சிஎஸ் அண்ணா, ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. ஆஹ் சைக்கோ வணக்கம் அம்மா. சகோ என்னது சைக்கோ வணக்கம் அம்மா. ஆஹ் சப் எல முருகேசன், என்ன இது இப்படி? ஆஹ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்க live க்கு நான் வர முடியல, சில விஷயங்கள், அதாவது அவங்க வெளியில வந்துட்டாங்க, அந்த விஷயத்துக்கு. அப்படியா, சரி சரி ஜெயராமன்மா, சரிம்மா. குணா சகோ வணக்கம். சிஎஸ் சொல்லியிருக்காங்க. வாங்க முருகா, வணக்கம் வணக்கம் முருகா. ஆஹ் ஆஹ் ஜெயராமன்மா, நீங்க வந்துட்டு நீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்க வந்து கமெண்ட் கொடுக்கணும்னு ஒண்ணும் இல்லை. நீங்க வந்து உங்களோட வேலை இருந்தா கண்டிப்பா உங்க வேலையை பாருங்க. உங்க வேலையில முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்தா போதும். இந்த மாதிரி கமெண்ட் இதோட செகண்ட் தடவை போட்டு இந்த கமெண்ட் இனிமேட்டு இந்த மாதிரி கமெண்ட் போட வேணாம், சரியா? ஆஹ் நல்ல கமெண்ட் மட்டும் கொடுங்க. இது வந்து மனசு கொஞ்சம் கஷ்டமான கமெண்ட்ஸ், அதனால நல்ல கமெண்ட் மட்டும் கொடுங்க. உங்க சோழியெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க ஃப்ரீ ஆனதுக்கு அப்புறம் live க்கு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா ஜெயராமன்? இரவு வணக்கம் தாயே. வாங்க முருகா வணக்கம். ஆஹ் சாப்பிட்டீங்களா? live ல இருக்கும் அனைத்து பாசவர்களுக்கும் இனி இரவனுக்கும். சரி முருகா, வாங்க முருகா, வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா முருகா? பாசமலரை நான் நான் சொல்லும் கதையை கதையா பாருங்க, நிஜமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் பாசமலரை. சரி கிஷோரன். ஆனா வந்து உங்களுக்கு கதையா தெரியுது, ஆனா நான் வந்து நைட்டு கொஞ்ச நேரம் அதை வந்து நிதானிச்சுதான் பாக்குறேன். ஏன்னா எனக்கு மேல மாடி இருக்கு, அதனாலதான் எனக்கு கொஞ்சம் யோசனை பண்ணி தான் பாக்குறேன் நானும் அதையும். ஆஹ் சிஎஸ் சகோதரர் நலமா சாப்பிட்டீங்களா? காந்தி தங்கமா சொல்லிக்கோங்க. அன்பான அன்பான மனம் எதிர்க்கும் எதிர்க்கும் தீங்கு நினையானது விலகிச் செல்லலாமே தவிர வீழ்ந்து எண்ணாதே எண்ணாது அப்படி சொல்லியிருக்காங்க கேஆர்சிமா. அக்ஷய் வாங்க அக்ஷய் தங்கம்மா, ஹாய்மா, வாங்க அக்ஷய் வணக்கம். Good night sister and all friends. சரி கீர்த்திமா, கண்டிப்பா கீர்த்திமா.
சரி ஜெயராமன்மா, பரவாயில்ல, நான் எதுவும் தப்பா நினைச்சுக்க மாட்டேன். நீங்க வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆஹ் வணக்கம் உங்க சகோதரி. வாங்க விநாயகம் சகோ, வணக்கம் வணக்கம். எங்க கடையில இருக்கீங்களா, வீட்டுல இருக்கீங்களா? ஜெயராமன் திருப்பூர் மாவட்டம் பல்லடம். சரி ஜெயராமன், சரி ச- சரி பாப்பா, சரி சரி சகோதரி. ஆஹ் அழகன்மா, அழகன்மா, நீங்க ஆல்ரெடி நீங்க மெம்பர்ஷிப்ல மெம்பர்ஷிப்ல தானே இருக்கீங்க. திரும்பி அடுத்தது இன்னொன்னு சேர்ந்திருக்கீங்களா? இது என்ன எஸ் இது இவங்க செகண்ட் தடவை வந்திருக்காங்க. என்னது அது? கனவுகள் எல்லாம் நனவாகும் நிறைய காயங்களுக்கு பிறகு நம் வாழ்க்கையில் கண்டிப்பா கேஆர்சிமா. இது ஆனா நெசமான உண்மைதான். ஆஹ் மீ அவர்களை வாழ்க வளமுடன், ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அழகன் ராஜாமா, இப்போ மெம்பர்ஷிப்ல அவங்க முதல்ல இல்லையே, இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் சேர்ந்திருக்காங்களா? நான் இதுக்கு முன்னாடி மெம்பர்ஷிப்ல இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்கேன். சூப்பர் அழகன்மா, ரொம்ப ரொம்ப நன்றி அழகன்மா, மிக்க சந்தோஷம். மீ அவர்களே வாழ்க வளமுடன். சூப்பர் ராஜாமா, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் கோவிந்தராஜ் சகோ, நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. வாருங்கள். வணக்கம் மச்சான். அந்த யூடியூபர்ஸ் மைண்ட் ரிலாக்ஸ் அவரை பிளாக் பண்ணுங்க மச்சான், அவர்களுக்கு இதே வேலையா இருக்காங்க, தேவையில்லாமல் பதிவு போடுறாங்க அப்படின்னு யாதும் முறை அணுகிற சொல்லியிருக்காங்க. நேசம் உள்ள இடத்தில் நேர்மை இருக்கும், பாசம் உள்ள இடத்தில் உண்மை இருக்கும், அது இரண்டும் இருக்கும் இடத்தில் நட்பு இருக்கும். சூப்பர் அண்ணா, வணக்கம் அண்ணா, செம்மையா சொல்லியிருக்கீங்க. வாங்க நரேன் அண்ணா, வணக்கம். இனிய வணக்கம். ஷார்ட்ஸ் எல்லாம் பார்க்கிறேன். சூப்பர் புன்னகை அரசி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நரேன் அண்ணா, மிக்க நன்றி அண்ணா. லைக் அண்ட் மிக்க சந்தோஷம் சகோதரரே, வாருங்கள். வணக்கம். உங்களோட பேர் என்ன சொல்லுங்க, எந்த ஊர் சொல்லுங்க. வண மச்சான் என் கமெண்ட் பாத்தீங்களா சொல்லியிருக்காங்க ஆஹ் அண்ணா. பாலா அண்ணா, தின கூத்து பேர் ஏமாமா நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்காது தினக்கூத்துனா. சரி, நெதான்னு சொல்லுங்க.
தினமும் ஒரு கூத்தை பற்றி தானே போடுறாங்க.
ஓ, சுமைகளை சுமைகளை கண்டு துவண்டு விடாதே, இந்த உலகத்திலே சுமக்கும் பூமியே உன் காலடியில தான். சூப்பர் சூப்பர் கே ஆர் சிமா.
அவர் கண்டுக்கவே இல்லையே. கீழே.
ஹரிணி தேவதையின் பாசன live இல் வரும் உலக தமிழர்கள் அனைவருக்கும் ஹரிணி தேவதையின் சார்பாக இனிய இரவனுக்கு வறுமை காந்தி தங்கம்மா. ஆஹ் நேரில் சந்தித்து பேசலாம்.